ரொம்பவும் ஹெல்த்தியான முருங்கைக்கீரை வச்சுக்கிட்டு ரசம் செய்முறை பார்த்துடலாமா? செம்ம டேஸ்டியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரை கொஞ்சம் கொஞ்சம் காம்போடவே நம்ம எடுத்துக்கிட்டு தண்ணி போட்டு நல்லா கழுவிக்கிட்டு ஒரு கையளவுக்கு முருங்கைக்கீரையை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ரெண்டு கப்பு தண்ணி விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுருவோம். கொதிக்கும் பொழுதே முருங்கைக்கீரையில் இருக்கிற எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கி தண்ணியோடைய கலரே மாறி இருக்கும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அந்த முருங்கைக்கீரை அந்த தண்ணியோடவே இருக்கட்டும். அப்போ தான் இன்னும் எசன்ஸு ஃபுல்லாக இறங்கட்டும் இறங்கும். ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கிட்டு வரமல்லி ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் காஞ்ச மிளகா, நான் வந்துட்டு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாம். இதோட ஒரு சின்ன வெங்காயம் நாலாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நான் வந்து ரசம் கொஞ்சமாக இருக்கிறனால நான் ஒரு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன், பெரிய தக்காளி பழமாக. உங்கள்கிட்ட ரசம் நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு தக்காளி பழம் கூட சேர்த்துக்கலாம். நாலஞ்சு பல் பூண்டும் போட்டு தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சதை ஒரு கடாயில் போட்டுக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். நமக்கு தேவை அந்த தண்ணி மட்டும்தான். முருங்கைக்கீரையை வேஸ்ட்டு பண்ணாமல் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக சீரகம், காஞ்ச மிளகாலாம் போட்டு நைஸாக அரைச்சிட்டு இட்லி மாவோட போட்டு நம்ம தோசை மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த முருங்கைக்கீரையை வேஸ்ட்டு பண்ண வேணாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலம்பி இதோட ஊற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை ரச ரசத்தில் ஒரு துளி கூட நான் எண்ணெய் சேர்க்கலை. உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டு கொஞ்சமாக முருங்கைக்கீரையும் இதோட போட்டுக்கிட்டு ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி தழையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டிங்கன்னா கம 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 கமன்னு வாசனையாக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு முருங்கைக்கீரை ரசத்தை ஒரு கொதி அளவுக்கு நல்லா சல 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 சலன்னு கொதிக்க விட்டுடலாம். ஏன்னா நம்ம வந்து இதில் புளி சேர்க்கலை. புளி சேர்த்திங்கன்னா முருங்கைக்கீரை தண்ணி வந்துட்டு கசந்து போயிடும், டேஸ்ட்டுமே நல்லா இருக்காது. அதனால் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தக்காளி பழம் கூட கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கம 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 கமன்னு வாசனையாக இருக்கும். சுட சுட சாதத்தில் இந்த முருங்கைக்கீரை ரசத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு பவுலில் ஊற்றி ஒரு சூப்பு மாதிரி கூட நம்ம குடிச்சிக்கலாம். முருங்கைக்கீரையில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம இதில் ஒரு துளி கூட நம்ம எண்ணெயும் சேர்க்கலை, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஹேரு, ஸ்கின்னு, நம்மளுடைய உடம்புக்கு ஹெல்த்து எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.